சிலர்லாம் பொதுவாக ஆண்டவரை பற்றி அறியணும். நான் சொல்கிறேன், உங்கள் தேவனை தனிப்பட்ட விதத்தில் நீங்கள் அனுபவித்தது உண்டா? அவர் யாருக்கு எப்படி வேணா இருக்கலாம், எனக்கு ரொம்ப நல்லவர் சொல்ல முடியுமா? நீங்கள் சொல்லணும், என் வாழ்க்கையில் நான் பார்த்துருக்குறாங்க. ஆண்டவரை பற்றி 4 பேர் 4 விதமாக பேசலாம். உங்கள் அனுபவத்திலேருந்து தேவனை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நான் சொல்கிறேன், அதுதான் ரியல் ட்ரூத், அதுதான் ரியல் எக்ஸ்பீரியன்ஷியல் ட்ரூத். கர்த்தர் நல்லவர் என்பதை நான் ருசித்து பார்த்திருக்கிறேன். I know. அந்த அறிவை யாரும் மறுக்கவே முடியாது. சில நேரத்தில் மற்றவங்க சொல்றது கேட்டால் கூட நமக்கு சந்தேகம் வந்துடும், நிஜம்தானா உண்மைதானா, இப்படியெல்லாம் நடக்குமா? ஆனால் உங்களுக்கே நடந்துருச்சுன்னா அதை யார் மறுக்க முடியும்? வேதத்தில் சிலருக்கெல்லாம் அப்படி அற்புதம் நடந்துச்சு. அற்புதம் நடந்தப்போ அவங்க சொன்னாங்க, இயேசுவின் பேரை சொல்லக்கூடாதுன்னு. அற்புதம் பெற்றவன் சொல்றான், நான் எப்படிப்பா சொல்லாமல் இருக்க முடியும், எனக்கு அவர் தான் செஞ்சாருன்ட்டு போயிட்டே இருக்கான். நீ வெளியிருந்து பேசுற, பட் இந்த இயேசுவை நான் அனுபவித்திருக்கிறேன், அவராலே தான் நான் விடுதலை ஆனேன். That is my personal experience. இன்னைக்கு கர்த்தரை அறியறதுக்கு நீங்க அங்க பாருங்க, இன்னும் போனீங்கன்னா ரோமர்ல பவுல் சொல்றாரு, தேவனை ஆகாய விரிவு கூட தேவ மகிமை வெளிப்படுத்துகிறது. இயற்கை தேவன் யார் என்பதை நமக்கு காண்பித்துக் கொண்டே இருக்கிறது, ஒருவரும் மறுக்கவே முடியாது. ஸோ கர்த்தரை அறியறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல, தேவனை பத்தி என்கிட்ட பேசுறதுக்கு ஆள் இல்லை. தேவனை பத்தி உங்கள்கிட்ட பேசுறதுக்கு ஆள் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் தேவனே உங்க கூட இருக்கிறாரு. நீங்கள் பார்த்தாலே தெரியும் உங்க வாழ்க்கையில கர்த்தர் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்று. எப்பொழுதும் உங்களோடு இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையின் எல்லா பகுதியிலும் ஏதோ ஒரு விதத்துல கர்த்தர் கிரியை செய்து கொண்டே இருக்கிறார். ஸோ தேவனை அறிகிற அறிவில் வளரணுமா? நீங்க மற்ற அவங்க வாழ்க்கையில் இப்படி செஞ்சார், இவங்க வாழ்க்கையில் இப்படி செஞ்சார், உங்க வாழ்க்கையை திரும்பி பாருங்க. உங்க வாழ்க்கையில அனுதினமும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் கர்த்தரை உங்களால் பார்க்க முடியும். தேவனை பார்க்கிற கண்கள் தேவை. ஒவ்வொரு சுச்சுவேஷன்லையும் தேவனை பத்தி புதுசா அறிஞ்சுக்கிறோம். பாருங்க, ஒரு புதிய உறவு, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் நமக்கு கிடைக்கிறாங்க, ஒரு புதிய உறவு நமக்கு அறிமுகம் ஆகுறாங்க அப்படின்னா ஒவ்வொரு சூழ்நிலையில அவங்க எப்படி நம்மளை ட்ரீட் பண்றாங்கன்னு அவங்கள பத்தி இன்னும் நிறைய நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவங்க நம்மளை விசாரிக்கும் போது, ஓ இவங்க ரொம்ப கேர் பண்றவங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒரு கஷ்டம்னு வரும்போது அவங்க வந்து ஒரு ஹெல்ப் பண்ணாங்கன்னா, ஓ இவங்க ஹெல்ப் பண்றாங்கன்னு நமக்கு தெரியுது. மற்றவங்க அக்யூஸ் பண்ணும்போது நம்மளை என்கரேஜ் பண்ணி ஒருத்தங்க கூட நிற்கிறாங்கன்னா, ஓகே இவங்க நம்மளை ரொம்ப நேசிக்கிறதுனால நம்ம கூட நிற்கிறாங்க, நம்மளை பற்றி இவங்க தப்பாக பேசல. ஒவ்வொரு அனுபவமும் அவர்களுடைய குணத்தையும் அவர்களுடைய அன்பையும் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறது போல உங்கள் வாழ்க்கையில நீங்கள் கடந்து வருகிற ஒவ்வொரு சூழ்நிலையும் தேவனுடைய அன்பையும் தேவனுடைய குணாதிசயத்தையும் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறது. ஒவ்வொரு நாளும் அவரை அறிகிற அறிவிலே நீங்கள் வளர்ந்து கொண்டே இருக்கிறீர்கள். ஸோ உங்க மனசை நீங்க எதுக்கு ட்ரெயின் பண்ணுங்கன்னா, ஒவ்வொரு சூழ்நிலையிலும் கர்த்தர் என்ன பண்ணுகிறார், கர்த்தர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் பாருங்க. இயேசு அடிக்கடி சொல்றாரு, என்னை அனுப்பினவர் எப்பொழுதும் என்னோடு கூட இருக்கிறார், அவர் என்னை தனியே இருக்க விடுவதில்லை.
தனியா இல்லை, அவர் என் கூட இருக்கிறாரு, நானும் அவர் ஒன்னாதான் இருக்கிறோம், அவர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார், ஆகவே நானும் கிரியை செய்கிறேன். இந்த ஒரு அவேர்னஸ், இந்த ஒரு விழிப்புணர்வு இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நான் சொல்றேன், நீங்க தனியா இல்லை. உங்க வாழ்க்கையில ஏதோ வாழ்க்கை போகுது, ஏதோ நடக்குது, இல்லை, எல்லா பகுதியிலும் கர்த்தருடைய கரத்தை பாருங்கள். உங்க வாழ்க்கையின் எல்லா பகுதியிலும் கர்த்தர் செய்கிற கிரியைகளை பாருங்கள். கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஏதோ ஒன்றை செய்து கொண்டே இருக்கிறார். உங்க குடும்பத்துல, உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில, உங்க சரீரத்துல, உங்க பொருளாதாரத்துல, உங்க பிஸ்னஸ்ல, உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில God is working. நற்கிரியையை தொடங்கினவர் உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறார். உங்களுடைய அச்சீவ்மெண்ட்ஸ், உங்களுடைய சக்சஸ், இதெல்லாம் பார்க்கும்போது நான் ஜெயிச்சிட்டேன், கர்த்தர் என்னை ஜெயிக்க வைக்கிறாரு, கர்த்தர் தான் எனக்கு நடத்துறாரு, கர்த்தர் தான் இந்த பலனை கொடுக்கிறார், கர்த்தர் தான் இந்த தாளந்தை கொடுத்தார், கர்த்தர் தான் இந்த உயர்வை கொடுத்தார், கர்த்தர் தான் இந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தார். Can you recognize God in your situation? சங்கீதக்காரன் சொல்றாரு, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள்.